மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவம் என்றும் இன்பம் பெருகும் இயம்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியாரவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா.
மகாதேவ.
தென்னாருடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அருதரும் குருவருளையும் திருவருளையும் துதித்து வணங்கி அருதரும் உயங்கு பூங்குழவல்லியின் தாயார் சமேத திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமலர் மலர்பாதத்தில் அடியேன் சரண் புகுந்தும் இங்கே வருகுந்திருக்கின்ற அத்தனை சிவனை அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த கார்த்திகை மாத உத்திர நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் மெய்ப்பொருள் நாயனார். மெய்ப்பொருள் நாயனார் சேதி நாட்டை ஆண்ட அரசர் பெருமான். இன்னைக்கு சேதி நாடுன்னு சொல்லும் போது திருவண்ணாமலை மாவட்டத்தை குறிக்கும். அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் 20-25 கிலோமீட்டர் பக்கத்தில் வேணா திருக்கோவலூர்னு ஒரு தலம் உண்டு. இன்று இருக்க அருமையான பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த திருக்கோவலூரை தலைநகரமாக கொண்டு சேதி நாட்டை ஆண்ட அரசர் பெருமான் மெய்ப்பொருள் நாயனார். சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். சிவனடியார்கள் மீது அவர் அந்த அளவுக்கு அடியார் மீது வைத்திருந்த அன்புக்கு அளவே இல்லையாம். சாமி வந்து அரசர் பெருமான், ஆனா அடியார்கள் ஏதாவது அடியார்கள் வந்து பணி செய்தால் அதை ஏவலாக எடுத்துக்கொண்டு செய்வாராம். அப்ப அவருடைய இதை அந்த சிறப்பை நம்ம வாக்கால் சொல்ல இயலாது. அத்தகைய அடியார் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அங்குள்ள சிவாலயங்கள், அவர் நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் அந்த காலங்கள் அந்தந்த உரிய காலங்களில் வேத சிவ ஆகமப்படி அந்த முறையான பூஜை நடக்க அத்தனையும் ஆவண செய்தார். வேதங்கள் என்பது 4 வேதங்கள், ஆகமங்கள் என்பது 28 ஆகமங்கள். இதை அனைத்தையும் இந்த 32ஐயும் அருளியது சிவபெருமான். அது மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அப்படிப்பட்ட பெருமான் நாள்தோறும் திருக்கோவலூரை ஆண்டிருக்காரா, 3 வேளையும் போய் சாமி தரிசனம் பண்ணுவாராம். காலை, மாலை, உச்சி அப்படின்னு முப்போதும் இறைவனை போய் அந்த திருக்கோயில் சென்று வழிபாடு செய்யக்கூடிய உத்தமமான நிலையுடைய பேரரசு. ஒரு சிவனடியார் நாட்டை ஆடும்போது அந்த நாடு எவ்வளவு செல்வ செழிப்போடு இருக்கும், செழுமையா இருக்கின்றது எந்த விதமான நமக்கு ஐயமும் கிடையாது. அதனால அந்த நாடு மிகச்சிறந்த செல்வ செழிப்பாகவும் நல்ல புகழ்மிக்க நாடாகவும் திகழ்ந்தது. ஒரு செல்வ செழிப்பு புகழ்மிக்க நாடா இருந்தா என்ன தெரியுங்களா, மற்ற நாட்டுக்காரங்க பொறாமப்படுவாங்க. அப்படி ஒரு நாட்டுக்காரன் பொறாமப்பட்டான். அவன் வந்து என்ன பண்ணான்னா, முத்தநாதன்னு பேர். அவன் வந்து என்ன பண்ணான்னா, எப்படியாவது மெய்ப்பொருள் நாயனாருடைய நாட்டு செல்வ செழிப்பா இருக்கு இல்லையா, அதை நான் தாம் கைப்பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சான். அதனால ஒரு போர் தொடுத்து வந்தான். படைப்பட்டாளர்களோடு வந்து திருக்கோவலூர் தலைமையகமாக கொண்டு சேதி நாட்டை போர் தொடுக்கிறான். சாமி வந்து தோல் வலிமையும் வாழ் வலிமையும் உள்ளவர். அவருக்கு முன்னாடி யாரும் வெற்றி கொள்ள முடியாது. அதனால வெற்றி பெற்றார். அவன் புறமுதுகிட்டு ஓடிட்டான், போயிட்டான். இப்படியே பல முறை, ஒவ்வொரு முறையும் முத்தநாதனுக்கு தோல்வி, மெய்ப்பொருள் நாயனாருக்கு வெற்றி. வெற்றி ஏன் அப்படின்னா சிவனடியாருக்கு எப்போதுமே வெற்றி. ஏன்னா அவர் சிவபெருமானை எல்லாரும் வழிபாடு. சிவபெருமான் வந்து எப்போதுமே வெற்றி வாகை சூடக்கூடிய, வாகைனா கொன்றைங்க சாமி, அதாவது தெய்வங்கள்ல வந்து மகாதேவர் சிவபெருமான், அவருக்கு மட்டும்தான் கொன்றை உண்டு, மற்றவங்களுக்குலாம் இல்லை. ஏன்னா வெற்றிக்கு என்றும் உரியவர் அவர் தான். மற்ற தெய்வங்கள்லாம் கொன்றை மாலை சூடுவது வழக்கமே கிடையாது. கொன்றைன்றது வெற்றி, வெற்றிக்கினுடைய அடையாள சின்னம் தான் கொன்றை. அதனால அந்த கொன்றைக்கு நம்ம தேவார ஆசிரியர்கள் அவ்வளோ நெகிழ்ந்து மகிழ்வாங்க. அதனால அவரை பெருமானை வணங்கக்கூடியவங்களுக்கு என்று வெற்றி தானே. அதனால எப்போதும் இவருக்கு தான் வெற்றி, முத்தநாதனுக்கு எப்பவுமே தோல்விதான். அதனால ஒரு நாள் யோசிச்சான், இவரை வந்து நம்ம போர் தொடுத்து வென்று அந்த நாட்டை கைப்பற்ற முடியாது, அதனால வஞ்சனையால் வெல்வோம் அப்படின்னு பண்ணான். இயலாதவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த வஞ்சித்தல், சதி செய்வது. அதனால அது என்ன செய்யலாம்னா ஒரு நாள் சிந்திச்சான். ஒரு நாள் காலையில எந்திரிச்சான். அவன் எப்பவுமே குளிக்க கூட மாட்டான் அந்த மன்னன். அன்னைக்குன்னு பார்த்து குளிச்சுட்டு, திருநீர் இருக்கு இல்லையா, சிவனடியார் மீது இவர் ரொம்ப பக்தி கொண்டவர், அதனால வஞ்சனையால் வெல்ல வேண்டும் என்று திருநீர் எடுத்துட்டு அன்னைக்கு இதுவரை அவன் திருநீரே பூசினதே இல்லை. அதனால அவன் பாடு பூசின, எங்கெங்க பூசணுன்னு கூட அவனுக்கு தெரியல. நம்ம உடம்புல 16 அங்கங்கள்ல திருநீர் இடணும். 16 அங்கங்கள்ல திருநீர் இட்டா அவனுக்கு நோயே வராது. அது மந்திர உச்சாரணம் பண்ணி திருநீர் இடணும், அவனுக்கு நோயே கண்டிப்பா வராது. அப்படியே வந்தாலும் விரைவில் அது போய்விடும். இது ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்க. 16 இடமும் முக்கியமா நம்ம ஜாயின்ட்ஸ் சொல்லுவோம், உடம்புகளுடைய இணைப்பகுதிகள், இணை ஜாயின்ட்ஸ், அங்கதான் இந்த 16 இடங்கள் அங்கங்கள் திருநீரிடணும். இவனுக்கு தான் தெரியாது எங்கெங்க இடம்னு, சாஸ்திரம் பயிலட அது அவனுக்கு தெரியாது. ஏன்னா அது தெரிஞ்சுக்க ஒரு குருநாதர் வேணும் இல்லையா, அவனுக்கு எதுவும் தெரியாது. அதனால அவன் சௌரியத்துக்கு எடுத்து திருநீர் அங்கங்க பூசிக்கிட்டான். உடம்பை எங்கெங்க பூசணுமோ அவன் சௌரியத்துக்கு பூசிக்கிட்டான். அப்புறம் சிவனடியார்கள் மீது அன்பு கொண்டதுனால சிவ வேடம் புனியணும் இல்லையா, திருநீர் ஒரு வேடம், அடுத்து ஒரு வேடம் ஜடாமுடி, அது புனைந்தான் அப்படின்னு சேக்கிழார் பெருமான். புனைந்தெல்லாம் பொய், புனைதெல்லாம் பொய், சும்மா ஒரு சடைமுடியை எடுத்து ஜடாமுடி மாதிரி ஒரு புனைந்து கொண்டான். எல்லாம் பொய், பொய் வேடம் வச்சுட்டு வரான். வச்சுட்டு என்ன பண்ணா கையில ஒரு ஏட்டுச்சுவடி, அந்த இந்த நம்ம இன்னைக்கு புத்தகம் வச்சிருக்கோமா அந்த ஏட்டுச்சுவடிகள், அந்த ஏட்டுச்சுவடி நிறைய எடுத்துக்கிட்டான். அதுல யாருக்கும் தெரியாம நல்ல பதமான கத்தி அதை உள்ளே எடுத்து வைத்து கொண்டான். அந்த ஏட்டோட ஏட்டை உள்ள வச்சு கத்தியை உள்ள மறைச்சிட்டான். ஏடுகளுக்குள்ள கத்தி வச்சுட்டு மறைச்சு கையில ஏடு இருக்கிற மாதிரி நல்லா திருநீர் இருந்து ஜடாமுடியோட ஒரு சிவனடியாருடைய வேடத்தை புனைந்து கொண்டு மனசுக்குள்ள இருள், வெளியில வேஷம், வெளியில திருநீற்றினுடைய வேஷம், ஆனா அகத்துல இருள், வெளியில வெளிச்சம். அப்படி போட்டுட்டு அவன் வர நேரம் திருக்கோவலூர் வர்றான். திருக்கோவலூருக்கு வந்து நேரா அரண்மனை, சாமி மெய்ப்பொருள் நாயனார் இருக்கிற அரண்மனை. மெய்ப்பொருள் நாயனார் அதாவதுங்க, நல்லவர்களிடம் பணி செய்தா, ஒருத்தர்கிட்ட பணி செய்தா அந்த அந்த தன்மை வேலை செய்யறவங்களுக்கும் வருமா. இது நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனால் அந்த கம்பெனியோட ஓனர் இருக்க பார்த்தீங்களா, அவங்களோட தன்மை வேலையாளுக்கு வருமா. அங்கே யாரு எஜமானர், அந்த நாட்டுக்கே அரசர் மெய்ப்பொருள் நாயனார். அவர்கிட்ட வேலை பார்க்கிற அத்தனை பணியார்களும் இவர் எப்படி சிவனடியார்களை மதிப்பாங்களோ அதே மாதிரி அவங்களும் மதிப்பாங்க. அந்த தன்மை, நல்ல தன்மை அவங்ககிட்டே இருக்குது. ஆறு முத்தநாதன் வர்றான், அந்த அரண்மனை வாயில முன்னாடி நிற்கிறான். அடியார் வர்றாங்க அப்படின்ட்டு வெளியிட்டாங்க. அப்ப சில பேருக்கு அச்சம், இவன் வந்து எதிர்நாட்டு மன்னன்னு தெரியுது, ஆனால் புனைந்தது திருவேடம். ஆனால் புனைந்த திருவேடத்திற்கு நம்ம மன்னர் மதிப்பு கொடுப்பார், அதனால தாமும் கொடுக்க முடிய இயல்புல சில பேர் தடுக்கிறாங்க. அவன் அந்த வாய் சொல்லில் அவர்களெல்லாம் வென்று கொண்டு அப்படியே தடுத்து அந்த தடுப்புகளெல்லாம் கடந்து கடந்து உள்ள வந்துட்டான். அரண்மனை அது முக்கியமான சாமி தங்கி இருக்கின்ற அந்த பகுதிக்கு வந்துட்டான். அதற்கு முன்னாடி சாமிக்கு முன்னாடி எப்போதுமே அரசர்களுக்கு பக்கத்துல மெய்காப்பாளர் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க தான் உண்மையான காப்பாளர், அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய அனுமதி இல்லாம யாரும் அவர் அறைக்குள்ள போக முடியாது, அரசர் பெருமானை யாரும் பார்க்க முடியாது. அதுபோல அந்த பக்கத்துல வந்தோடனையும் அந்த அந்த மெய்காப்பாளர் பேர் தத்தன் அப்படின்னு ஒரு பேர். அவர் நிற்கிறார், கையில வாழும் வேலுமா நிற்கிறார். வாசல் நிற்கும் போது அவர் தடுக்கிறார். வந்தது யாருன்னு அவருக்கும் தெரியும், எதிர்நாட்டு மன்னன் வேடம் புனைந்து வருகின்றான் தெரியுது, தடுக்கிறார் இல்லையா? அவன் மீறி கொண்டு வருகின்றான். ஆனா அடியார் வேண்டம் போடுறதுனால அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல, தடுத்தும் அதை மீறி கொண்டு உள்ளே வந்து விடுகின்றார். அங்கே அரசர் பெருமான் அங்கே அவன் உள்ள அமர்ந்திருக்கிறார், அவர் மட்டும் தனியா இருக்கிறார். வந்தோடனே அவரை வந்து அவர் அடியார் வாரார் சொல்லி வணங்குறார். வந்தது யாரு? முத்தநாதன், எதிரி மன்னன் அவருக்கும் தெரியும். ஆனால் வேடம், சிவ வேடம் புனைந்திருக்கிறார். சிவனடியார்களை கண்டால் வணங்குற மரபு சாமியோட எப்போதும் உண்டு. ஏன்னா அவர் எப்போ திருநீரை கண்டால் மிகவும் வணங்குவார். அதாவது திருநீரும் சிவபெருமானும் வேற இல்லைங்க. பராபரையாவது நீரு அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் திருநீற்று பதிகத்தில் சொல்ல, பராபரைனா சிவசக்தி, அம்பாடுங்க சிவ இறைவனுடைய சக்தி எதுன்னு சொன்னா திருநீர் தான் சக்தி. அவருடைய சக்தி திருவருள்னு சொல்லுவோம். திருவருள்னாலும் சக்தி என்றாலும் அம்பிகை என்றாலும் எல்லாம் ஒன்றுதான். சிவபெருமான் வந்து அருவம், அவருடைய சக்தியை வந்து எப்படி பார்க்கணும்னா திருநீற்றின் வழியாகத்தான் பார்க்க முடியும். அதனால சிவாச்சாரியர்கள் வந்து சிவலிங்க பெருமானை அப்படியே தீபாராதனை பண்ணிட்டு அந்த தட்டோடு எடுத்து வந்து கொடுக்குறாங்க அந்த திருநீர். அது சாமியே நமக்கு அளிக்கின்ற சக்தி, சிவபெருமானுடைய சக்தி, அந்த திருவருள் சக்தி அப்படியே நமக்கு திருநீற்றின் வழியாக வரும். ஆகவே சிவபெருமானாகவே நினைத்ததுனால திருநீற்று அணிந்தவரை அவரும் அடியார் நினைத்து சிவன் நினைத்து வணங்குகிறார். வணங்குனே அவர் வந்தவர் அந்த எதிர்நாட்டு மன்னன் முத்தநாதன் சொல்கின்றார், யாம் நெடுந்தொலைவிலிருந்து வருகின்றோம், கையில் என்னிடம் ஏடு உள்ளது, உங்கள் சிவபெருமான் அப்படின்றான். பாருங்க, சிவனடியார்கள் என்ன சொல்லுவாங்க? நம்பெருமான்னு சொல்லணும். ஆமாண்ணா, நம்பெருமான் நமக்கு எல்லாத்துக்கும் பெருமான், நமக்கு எல்லாத்துக்கும் தலைவர் சொல்லணும். அப்படித்தானே சொல்ல முடியும். எங்க பெருமான்னு சொன்னா அந்த இடத்துல அது பிரிவினை ஆயிடுது. அதனால என்ன அது கூட சொல்லல, எங்கள் பெருமான் உங்கள் பெருமான்னாரு. ஐயா உனக்கு தாயா தலைவர் அப்படி அப்படின்னு அதுல இருந்தே சொல்ற சொல்லே பாருங்க. உங்கள் பெருமான் முன்காலத்தில் அருளிய சிவாகமம், சாமி அருளிய சிவாகமம் 28 இருக்கு. அதில் ஒன்று என்னிடம் உள்ளது, அது எங்கும் காண கிடைக்காதது, அது எனக்கு கிடைத்துள்ளது. சிவபெருமானுடைய சிவாகமங்களில் ஒன்று என் கையில் உள்ளது, ஏட்டில் உள்ளது. அதை நான் உமக்கு சொல்கின்றேன், உபதேசமாக இதை நான் உமக்கு சொல்கின்றேன் அப்படி சொன்னா, சிவபெருமானருடைய அந்த ஞானத்தை, நூலை, செய்தியை எல்லாரும் பணிந்து கேட்கணும். இவருக்கு ரொம்ப சந்தோஷம், கையில் ஏட்டு வச்சிருக்கிறார். இல்லை, சிவபெருமான் அருளியதை நம்ம, அதாவது சிவபெருமான் 4 வேதங்கள், 28 ஆகமங்கள், 12 திருமுறைகள். ஞானசம்பந்த பெருமான் சொல்வார், எனதுரை தனதுரையாக அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்? ஞானசம்பந்தர் பாடல, சிவபெருமான் தான் பாடுறாரு, ஞானசம்பந்தரை சொல்றாரு. 12 திருமுறைகளும் இறைவனுடைய அருள் வாக்கு, அது அடியார்கள் மூலமாக வெளிப்படுகின்றது இல்லைங்களா? 12 திருமுறைகள், தேவார திருமுறைகள், அடுத்ததாக 14 சாஸ்திரங்கள் எல்லாம் இறைவன் நமக்கு நேரடியாக அருளாளர்கள் மூலம் சிலவற்றை அருளியிருக்கிறார், சிலவற்றை நேரடியாக அருளியிருக்கின்றார். அத்தனையும் நாம் பணிந்து கேட்க வேண்டும். அதை விட உலகத்தில் சிறந்தது வேற எதுவுமே இல்லை. ஆனால் அது சாதாரணமாக கிடைக்கவும் செய்யாதுங்க. இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள், கார்த்திகை சோமாவாரம். கார்த்திகை சோமாவாரத்தன்று யாரெல்லாம் குருமார்களை வணங்குகிறார்களோ அதை விட உலகத்துல பேர் எதுவுமே இல்லையா. அதனாலதான் குருவானவர்கள் இன்றைக்கு தீட்சை கொடுப்பாங்க. கார்த்திகை சோமவாரத்தை தான் தீட்சை கொடுக்குற நாள். இன்னைக்கு வந்து தீட்சை கொடுக்குற நாள். யாரு? குரு. சிவபெருமான் வந்து ஒரு பக்குவம் உள்ள ஆன்மாவை அதிட்டித்து அவர்கள் மூலமாக சிவபெருமான் தீட்சை கொடுக்கின்ற அருமையான நாள் இன்றைக்கு. நமக்கு மெய்ப்பொருள் நாயனார் நமக்கு ஞான உபதேசம் நமக்கெல்லாம் செய்கிறார் இல்லைங்களா? அது நமக்கு பெரிய கொடுப்பினை. இன்னைக்கு வந்து குரு பூஜை நடத்துறது, குரு பூஜையை கலந்து கொள்வது மிகச்சிறப்பு. அதை கார்த்திகை சோமவாரத்தில் கலந்து கொள்வது, அது மாதிரி ஞான சிகிச்சை மிகப்பெரிய பாக்கியமான நாள் இன்னைக்கு நமக்கு. அந்த வகையிலேயே குரு உபதேசம். இப்போ குருவா கொண்டு வந்தவர் அவர் எதிரினே பார்க்கல, எதிரி நடந்த அடியார் சிவபெருமானே வந்திருக்கிறார். அவர் 28 அந்த ஆகமங்களில் ஒரு ஆகமத்தை சிவாகமன் இன்றைக்கு நமக்கு உபதேசமாக சொல்ல போகிறார். அப்படி ரொம்ப சந்தோஷம். குரு வந்து சொன்ன என்ன பண்ணணும்? உயர்ந்த ஒரு ஆசனத்துல அமர்த்தணும். உயர்ந்த ஆசனத்துல வந்து அவரை மேல அமர வச்சார். அமர வச்சுட்டு பணிந்து கீழே நின்று குனிந்து பணிவாக கேட்க வேண்டும். இது நம்ம சாஸ்திரம். குரு மேல இருப்பார், சீடர் மாணவர் கீழே இருந்து அதை கேட்க வேண்டும் இல்லைங்களா? அதை போல அவரை மேலே இருத்தினார்.
பணிந்தார். பணியும் போது என்ன பண்ணும்? அவருடைய திருவடியை பணிந்துதான் இப்படி வணங்க வேண்டும். இப்படி பணிந்து வணங்கும் போது அவர் குனிகிறார் அல்லவா? அந்த நேரத்தில் அந்த முத்தநாதன் என்ன செய்தான்னு சொன்னா, தன்னுடைய ஏடுகளில் மறைத்து வைத்திருக்கின்ற அந்த கத்தி, கூர்மையான ஆயுதத்தை எடுத்து அவன் என்ன நினைத்தானோ அதை செய்தான். ஏன்னா சேக்கிழார் பெருமான் இந்த அபத்தமான சொல்ல என்னைக்கும் சொல்லவே மாட்டார். பெரியவங்கெல்லாம் வந்து அந்த அபச்சாரமான வார்த்தைகள், இந்த துரதிர்ஷ்டமான வார்த்தைகள் இதெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. அதனால அவன் மனதில் என்ன நினைத்தானோ அதை செய்தான். அது நிகழ்ந்தது. நிகழ்ந்தோடனே என்ன ஆகும்? ஒரே ரத்தம், ரத்த காடா இருக்குது. அவர் பக்கத்துல அந்த இருந்தாரே வாசல்ல, யாரு? மெய்காப்பாளர். அவர் சும்மா விடுவாரா? வாளோடு வர்றார். நீ என்ன செய்து விட்டாய் என்று கோபமாக வந்து அந்த எதிரி நாட்டை வேடம் விட்டு வந்த அந்த முத்தநாதனை அவர் வெட்ட வீழ்த்த கையை ஓங்கும் போது, தத்தா நமர் அப்படின்னாரு. இவர் நம்மால் ஐயான்னாரு. சிவவேடம் புனைந்தவர் என்று நினைக்காதே, திருநீர் இட்ட அடியார் வந்திருக்கிறார் இவர். தத்தா நமர், நமர்னா நம்மாடு, நீ அப்படி சொல்லாதே, வாளை முத கீழே போடு, கீழே போடு. அடியார்களுக்கு நம்ம எந்த ஏதத்தையும் செய்யக்கூடாது. அவர்கள் மனம் வருந்துற மாதிரி எதையும் செய்யக்கூடாது. ஆனால் அவர்கள் மகிழ்ச்சி கொள்ளும் மாதிரி எதுவும் செய்யலாம் இல்லையா? அவர் என்ன நினைச்சாரோ அதை செய்யணுன்றது அவருடைய இது. அவர் மகிழ்கின்றார், அது எனக்கு போதும். அதனால அவரை துன்புறுத்தாதே, ஒன்றும் செய்யாதே. அது மட்டுமல்ல, நீ வந்து நல்லா இவருக்கும் தெரியும், எதிரி நாட்டு மன்னன்னு தெரியும், அவருக்கும் தெரியும் இல்லைங்களா? இவரை மிகுத்த பாதுகாப்போடு நம்மளுடைய நாட்டின் எல்லையுடைய அந்த எல்லைக்கு போய் சென்று விட்டு விட்டு வா அப்படின்னாரு. பாதுகாப்போடு. ஏன்னா மன்னரை வந்து கத்தியால குத்திட்டு அந்த நாட்டை விட்டு யாராவது போக முடியுமா? அதனால தன்னுடைய மெய்காப்பாளரே வந்து பாதுகாப்பு அளிக்கிறார். நீ பத்திரமா கொண்டு நாட்டு எல்லைக்கு பின்னாடி விட்டு போ. ஏன்னா நாட்டு எல்லை வரை மன்னனுடைய அந்த கண்ட்ரோல் இது இருக்குது, கட்டுப்பாடு இருக்கு. அதனால இவருடைய தான் அரசாட்சி. அதுக்கு பின்னாடி வந்து பிரச்சனை இல்லை. அந்த நாட்டு எல்லையில் கொண்டு அவரை பத்திரமாக விட்டு விட்டு வா, இதை நீ செய் அப்படின்னார். மன்னனுடைய ஆணைன்ட்டு அவரை கூட்டிட்டு போற. நாட்டு மக்கள் எவ்வளவு எதிர்ப்பு வரும், அத்தனை எதிர்ப்புகளையும் கடந்து போய் நாட்டினுடைய எல்லையை பாதுகாப்பா விட்டுட்டு திரும்பி வர்றார். திரும்பி வந்து மன்னன் வந்து குற்றுயிரும் கொலையுருமாக மெய்ப்பொருள் நாயனார் இருக்கிறார். இந்த உயிர் விரும் தருவாயில் அவர் இருக்கிறார். நேரா வர்றார். வந்தோடனே மன்னரை வணங்குறார். வணங்கினோடனேயும் செய்த அந்த காரியத்தை நல்லபடி செய்தியா, நல்லபடி விட்டுட்டு வந்தியான்னார். விட்டுட்டு வந்தா அவர் சந்தோஷமானது. இது மாதிரி செயல் செய்ய உலகத்தில் யார் உளர் அப்படின்னார். இது மாதிரி யாராவது செய்வாங்களா அப்படி அவர் நன்றியோடு நெகிழ்ச்சியா அவருக்கு நன்றி சொல்றார். இது மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க, அப்படி ஒரு நல்ல காரியத்தை நீ செய்தாய் என்று அவர் ஆசீர்வதிக்கிறார். விட்டு நீ உடனடியாக அமைச்சர் பெருமக்களை எல்லாம் கூட்டி விட்டுட்டு வா.
அவர் சாமியோட தேவிமா இருப்பாங்களே மனைவி, அவங்களையும் அரசியாரையும் கூட்டிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. அரசியார் வந்துட்டாங்க, அமைச்சர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. அவங்ககிட்டலாம் சாமி சொல்றார், நீங்க வந்து எல்லா வல்ல சிவபெருமானுடைய உயர்ந்த நெறி திருநீற்றின் ஒளி, திருநீற்றை நாம் பாதுகாக்க வேண்டும், திருநீற்றை அனைவரும் அணிந்து இறைவனை வணங்க வேண்டும். இப்படி திருநீர் அணிந்த அடியார்களை பாதுகாப்பதும் அந்த திருநீற்றினுடைய சைவ சமய நெறியை பாதுகாப்பதும் தான் நம்மளுடைய கடமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை நீங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லி தன்னோட அரசிக்கும் அமைச்சர்களுக்கும் ஆணையிடுகின்றார். இப்படி திருநீற்றின் ஒளியை, சைவ நெறியை, சிவநெறியை யாரெல்லாம் பாதுகாத்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மையே கிடைக்கும், இறைவனுடைய அருள் கிடைக்கும், நீங்கள் உய்வது நிச்சயம் என்று அவர் ஆசீர்வதிக்கிறார். திருநீற்றுடைய செந்நெறியாம் சிவநெறியை யாரெல்லாம் பாதுகாக்கிறார்களோ, நம்முடைய திருக்கோயில்களை பாதுகாப்பது இல்லைங்களா, திருக்கோயில் சார்ந்த அடியார்களை பாதுகாப்பது, திருநீற்றினுடைய நெறியை பாதுகாப்பது, சிவநெறியை பாதுகாப்பது மிக உயர்ந்த புண்ணியம். அவர்கள் இப்படியெல்லாம் செய்தால் உய்வது நிச்சயம், சிவனருளை பெறுவது நிச்சயம், மேலான நிலையை அவர்கள் கண்டிப்பாக அடைவார்கள் என்று அவர்களுக்கெல்லாம் உய்வது நிச்சயம் என்று உய்வீர்களா என்று அவர்கள் ஆசீர்வதிக்கிறார். இதெல்லாம் மிகப்பெரிய சாமி வந்து அளித்த உபதேசம், மெய்ப்பொருளாய் நமக்கு இறுதியாக அளித்த உபதேசம். அப்படி உபதேசம் செஞ்சோடனே எல்லாரும் என்ன செய்வதறியா நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது எல்லா வல்ல சிவபெருமான் விடை மீது உமையொரு பாகனாகிய பார்வதி பரமேஸ்வர சகிதமாக மெய்ப்பொருள் நாயனாருக்கு காட்சியளித்ததும் இல்லாமல் அவர் தன்னுடைய அந்த பேரின்ப பெருவாழ்வு நிலை என்று சொல்லக்கூடிய கைலாயத்திற்கு இருக்கின்ற என்றும் பேரின்ப, அதாவது கைலாயம் என்பது என்னன்னு சொன்னா அது ஒரு இடம் சொல்வதை விட ஒரு தன்மை நிலை. அது எப்போ அந்த நிலையில் இருக்கவங்களுக்கு எப்போதும் இன்பம் இருக்கும், துன்பம் ஒரு துளி கூட இருக்காது. துன்பம் இல்லாத, துயரம் இல்லாத, என்றும் இன்பமான நிலைத்த பெருவாழ்வு வாழக்கூடிய அந்த கைலாய பதவியை அவருக்கு அளித்து பேரின்ப பெருவாழ்வை மெய்ப்பொருள் நாயனார் சிவபெருமான அவருடைய அருளால பெற்ற அந்த அருமையான புனித திருநாள் தான் இந்த கார்த்திகை மாதம் உத்திர நட்சத்திரம். அது இந்த கார்த்திகை சோமவாரத்திலிருந்து பெருமானை வழிபடு செய்கின்ற ஒரு பெரிய பாக்கியமெல்லாம் நமக்கு கிடைக்கின்றது சொன்னால் அது முருகனாருடைய கருணை என்று சிந்தித்து நாளைக்கும் ஒரு குரு பூஜை இருக்குதுங்க. நாளைக்கு ஆனாய நாயனார் குரு பூஜை.